புதிய pope leo பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு அமெரிக்கர் அப்படின்றதும் நமக்கு தெரியும். சோ இப்ப வந்து திருச்சபையுடைய தலைவரா வந்து அவர் ஆகியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ அமெரிக்காவுடைய அவருடைய குடியுரிமை பறிக்கப்படுமா, இதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இது தொடர்பா அமெரிக்க வெளியுறவுத்துறையும் ஒரு தகவலை பரிமாறி இருக்காங்க. சோ என்ன தகவல் அது, அடுத்த கட்ட நிலை என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். கத்தோலிக்க திருச்சபையுடைய புதிய போப்பாண்டவரா இப்போ pope leo xiv அவர்கள் தான் இப்போ தேர்வாகி அவருடைய ஆட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி pope francis இருந்தாரு. இவருடைய தேர்தல் முறை, இதுக்கப்புறமா அவர் பேசினது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இப்ப இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு அமெரிக்கராகவும் இருக்காரு. அமெரிக்காவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல பிறந்தாரு. இப்ப இருக்கக்கூடிய pope leo அப்படின்னு சொல்லக்கூடியவர் இவருடைய இயற்பெயரா என்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராபர்ட் பிரிவெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இவருடைய இயற்பெயராகவும் இருக்கு. சோ இவர் வந்து இப்போ லியோ போர்டீன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இவர் ஒரு அமெரிக்கர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு குடிமகனா இருக்கும்போது இப்போ ஒரு நாட்டுடைய இந்த வாத்திகனுடைய ஒரு தலைவராகவும் இருக்காரு அப்படின்னா அவருடைய அமெரிக்க குடியுரிமை பறிக்கப்படுமா, இல்ல இழக்கப்படுமா, இல்ல இவரே இந்த குடியுரிமை வேண்டான்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம pope leo xiv அவர்களுக்கு இரட்டை குடியுரிமையும் இருக்கு. அதாவது அமெரிக்காவோட ஒரு குடியுரிமையும் பெரு நாட்டுடைய ஒரு குடியுரிமையும் இருக்கு. சோ இவருக்கு இரட்டை குடியுரிமை இருக்கிறதும் இங்க பார்க்க முடியுது. மேலும் லியோ அவர்கள் இந்த வாத்திகனுடைய தலைவராகவும் இருக்காங்க, திருச்சபையுடைய தலைவராகவும் பணியாற்றிட்டு இருக்காங்க. சோ வாத்திகன் அப்படின்றது இத்தாலியில இருந்து தனியா பிரிஞ்சு இப்போ ஒரு தனி சுதந்திர நாடாகவும் வந்து இருக்காங்க. சோ இப்படி பார்க்கும்போது வாத்திகனுடைய தலைவராகவும் இந்த pope leo அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது இவங்க இந்த அமெரிக்காவுடைய குடியுரிமை தொடரலாமா, இதற்கு சட்டமெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அமெரிக்க உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்க குடிமக்கள் அவங்களா அவங்களுடைய குடியுரிமைகளை வேண்டான்னு கைவிட்டாதான் அவங்களுடைய குடியுரிமை அப்படின்றது இழக்கப்படும். மற்ற எந்த ஒரு காரணத்துக்காகவும் அமெரிக்க அரசாங்கம் அவங்களுடைய குடியுரிமையை பறிக்க முடியாது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடியுரிமை வேண்டாம் அப்படின்ற அவங்க செயல்கள்ல ஈடுபட்டாலும் அவங்களுடைய குடியுரிமையை வந்து பறிக்க முடியாது. அவங்களே எனக்கு குடியுரிமை வேண்டான்னு சொன்னா மட்டும்தான் அவங்களுடைய குடியுரிமையை பறிக்க முடியும், அவங்களுடைய குடியுரிமை இழக்க நேரிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க வெளியுறவுத்துறை இப்போ ஒரு வெப்சைட்ல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, வெளிநாட்டுல தலைவர்களா இருக்கக்கூடியவர்களுடைய அமெரிக்க சேர்ந்தவர்களுடைய இந்த குடியுரிமை அப்படின்ற நிலையை வந்து மதிப்பாய்வு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இங்க முன் வச்சிருக்காங்க. சோ trump ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதிரடியா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு விஷயத்தையும் காரணம் இல்லாம பண்ண மாட்டாரு அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். சோ இந்த டைம்ல மற்ற வெளிநாடுகள்ல அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் தலைவர்களாகவோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல சோ அந்த நாடுகள்ல தான் இனிமே வசிப்பாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய அமெரிக்க குடியுரிமையை மதிப்பாய்வு செய்யலாம் அப்படின்ற ஒரு கருத்துக்களையுமே வந்து வெப்சைட்ல அமெரிக்க வெளியுறவுத்துறை சார்பில் வெளியிட்டு இருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. pope அவர்கள் மட்டும் கிடையாது, மற்ற வெளிநாடுகள்ல அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் வேற ஏதாவது ஹையர் பொசிஷன்ல இருக்காங்க இல்ல வேற நாடுகள்ல வந்து தலைவரா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இந்த ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமா அப்போ pope அவர்களுக்கு இது வந்து எப்படி அப்படின்னு கேட்கும் போது இதுக்குமே வெளியுறவுத்துறை வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட நபர் பற்றி மற்றும் அவருடைய குடியுரிமை பற்றி மட்டும் பேச முடியாது அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. சரி, இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய குடிமகன்களாக இருந்து வேறு நாடுகளுக்கு போன உடனே அவங்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட்டதா இல்ல அவங்க எந்த மாதிரியான டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் போரிஸ் ஜான்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அவரு அங்க பிரதமரா ஆகிறதுக்கு முன்னாடி வந்து இவருடைய அமெரிக்க குடிமகனா இருக்கக்கூடிய தகுதிய எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கைவிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அங்க போய் இத்தாலியில போய் அங்க ஒரு ஆஹ் மினிஸ்டர் ஆகுறாரு, அதுக்கப்புறம் தான் வந்து பிரதமர் ஆகுறாரு. சோ இந்த மாதிரியான மற்ற நாடுகள்ல ஒரு தலைவர்களா ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்துல இவங்களே வந்து அந்த குடியுரிமையை இழக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. அடுத்ததா முகமது அப்துல்லாஹி அப்படின்னு சொல்லக்கூடியவருமே சோமாலியில பிறந்து இருந்தார் இருந்திருக்காரு. அவர் வந்து அமெரிக்க குடிமகனா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்க பதவி ஏற்றதுக்கு அப்புறமா இந்த குடியுரிமையும் வந்து வேண்டாம்னு விலகி இருக்காரு. சோ இந்த மாதிரி அவங்களா விலகுன ஒரு நிலைதான் இப்போ வரலுமே வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஆனா வெளியுறவுத்துறை வந்து மற்ற வெளிநாடுகள்ல தலைவர்களா இருக்கக்கூடியவங்க இல்ல அந்த நாட்டை ஆளக்கூடியவர்களா வந்து அமெரிக்காவை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய அவங்களுடைய குடியுரிமை அப்படின்றது மதிப்பாய்வு செய்யப்படும். இதுக்கப்புறமா இன்னும் அடுத்தடுத்த அப்டேட் வரப்போகுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. சோ இந்த நிலையில pope leo அவர்கள் அவருடைய குடியுரிமையை அவரே இழக்க போகிறாரா, இல்ல எனக்கு அமெரிக்க குடியுரிமை வேண்டாம் அப்படின்னு சொல்ல போறாரா, இல்ல trump அவர்கள் இந்த வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டதுல இருந்து மற்றொரு அப்டேட் ஏதாவது வரப்போகுதா, இல்ல அதுல புது டிசிஷன் ஏதாவது எடுக்க போறாரா அப்படின்றது இங்க மேலும் ஒரு கேள்விக்குரியதா ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம pope leo அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உலக அளவுல இருக்கக்கூடிய ஒண்ணு புள்ளி நாலு பில்லியன் கத்தோலிகர்களுக்கு இவர் ஒரு தலைவராகவும் இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இதுக்கப்புறமா அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது, இல்ல இவரே அவருடைய குடி மகன் அப்படின்ற ஒரு அந்தஸ்து வேண்டான்னு சொல்ல போகிறாரா, இல்ல trump ஏதாவது அடுத்து ஒரு விஷயத்துல இறங்க போகிறாரா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். சப்போஸ் அப்படி வந்து எது நடந்தாலும் வந்து இங்க pope leo அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறது மூலியமா வந்து நடக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இல்ல trump அவர்களே ஒரு புதிய ரூல்ஸ் எடுத்துட்டு வராங்க அப்படின்ற பட்சத்துல pope அவர்கள் மட்டும் கிடையாது, மற்ற வெளிநாடுகள்ல தலைவரா இருக்கக்கூடியவர்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்றதும் பார்க்கப்படுகிறது. அவங்களே வந்து இந்த குடிமகன்ற தகுதி வேண்டாம் அப்படின்னு சொல்றது வேற, ஆனா ஒரு சட்டம் இல்ல வேற ஏதாவது எடுத்துட்டு வர்றது மூலியமா எல்லா அந்தஸ்தும் பறிக்கப்படுறது அப்படின்றதும் வேற. சோ இந்த இடத்துல என்ன முடிவு அடுத்தடுத்து வரப்போகுது அப்படின்றதையுமே நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.